தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா, இல்லை இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா?
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது சார்.
அப்புறம் ஏன் கேட்குறீங்க? 4 பேரான்னு ஏன் கேட்குறீங்க?
உங்ககிட்ட கூப்பிட்டா கேட்பேன், உங்களுக்கு தானே பதில் கிடைக்கும்.
தம்பி, அந்த கேள்வி தப்பு. 4 பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்?
இல்ல சார், தமிழகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்கிறேன்.
சார் வந்து
இருமணி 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 இருமணி
இல்லை இல்லை இல்லை, அது விளக்கம் சொல்லிடலாம்.
எதுக்கு?
எண்ணிக்கை என்பதெல்லாம் இல்லை, இனிமேல் கட்டமைப்பு
இல்லை, ஒரு நிமிஷம்
ஒரு மாத இதழ் வச்சிருக்கீங்க, ஆர்என்ஐ வந்து சப்ளை பண்ணிருக்காங்க. நீங்களே என்கிட்ட கேட்குறீங்க.
சார். சார் தம்பி தம்பி கேளுங்க, பரவாயில்ல, கேளு கேளுங்க
சார் சார்
நம்ம எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம், தவறு இல்லை.
இருங்க, இன்னும் ஒன்று ஜாஸ்தி
தப்பு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நான்
தம்பி தம்பி நீங்கள் கேளுங்க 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 கேளுங்க. வருகின்ற 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலே 40 இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். அதற்கான வேட்பாளர்கள் தேர்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மேலிட பார்ப்பாளர் அவருடைய அனுமதியோடு நாங்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க உள்ளோம். அதற்கு அடுத்ததாக தமிழகத்திலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தி 40 இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். குறைந்தது 10 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்ற இடங்களில் நாங்கள் 3வது இடம் அல்லது 4வது இடத்துக்கு எங்களுடைய வாக்குகள் பெற நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நம்ம கட்சியோட உத்தேசம் என்ன?
அது சத்தம் சத்தம்
சார் வேறு
40 தொகுதின்னு சொல்றீங்க, 10 தொகுதியெல்லாம் வெற்றி வாய்ப்புன்னு சொல்றீங்க. 10 தொகுதியும் நிக்க வேண்டியது எதுக்கு 40 தேவையில்லாம நிக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக 10 தொகுதியில் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மீதி தொகுதியிலும் நாங்கள் நின்று தான் ஆகணும். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கேயும் ஓட்டு வங்கிகள் நாங்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையமே கொடுத்தாங்களா சார்?
கொடுத்தாங்க, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்கன்னு கேட்கிறேன்.
நாங்கள் 10 சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமா இருக்குது, அதுக்கு போட்டியா நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த சின்னத்தை வந்து நீங்க கேட்டு பெற்றீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வருது.
இல்லை, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் ஆல் இண்டியா பார்ட்டி. எங்களுக்கு 13 மாநிலங்களில் இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து தமிழகத்திலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல எப்ப சார் கட்சி
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகுது.
3 மாசம் தான் ஆகுது.
ஆமாம் ஆமாம். எதுக்குங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. 2 மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துருவாங்க எங்களுக்கு. 3 மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல, எங்களுடைய கட்சி இருக்குது.
சார் சார்
தமிழ்நாட்டில் இல்லை, கட்சி ஆரம்பிச்சது 2 அக்டோபர் 2022 ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி. ஓகே, இது வந்து இப்போ நமக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது டிசம்பர் 17. ஓகே
சார், நீங்க தமிழ்நாட்டில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களா இல்லை அதர் ஸ்டேட்ல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா சார்?
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறோம்? இங்கே தானே பண்ணுறோம், டெல்லியில்.
இல்லை, எந்த ஸ்டேட்ல பண்ணீங்க?
ஆ
தமிழ்நாட்டிலையா இல்லை ஆந்திராவிலையா?
சார், நம்ம கட்சி வந்து ஆந்திரால இருந்து தான் இருக்கிறது.
இல்லை, நீங்க சின்னத்துல வந்து ஆந்திர தெலுங்கு தேசம்னு போட்டு கீழே போட்டிருக்கீங்க, மேலே தமிழ்நாடு இதில் போட்டிருக்கீங்க. இது இதே குழப்பமா இருக்கு.
சார் சார் சார்
எப்படி நீங்க எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குறேன்.
ఏమంటారప్ప?
அந்த குழப்பத்துக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோங்க. அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்கள், என்னுடைய பெயர் முனி ஆறுமுகன். நாங்கள் வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க. இப்போது பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி என்பது வந்து ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டி. அந்த நேஷனல்ஸ் பார்ட்டியோட வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது வந்து மாநில கட்சி. நாங்கள் வந்து எங்கள் கட்சி சார்பாக மத்திய கட்சியோடு இருக்கக்கூடிய பிஏபி பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, அந்த கட்சியோடு வந்து நாங்கள் கூட்டணி அமைச்சு நாங்கள் குறைந்தபட்சம் வந்தாங்க ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறோங்க. அந்த 10 நாடாளுமன்ற தொகுதிக்கான வந்து பட்டியலை வந்து எங்களுடைய கூட்டணி தலைமைக்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க. சரி
சார், என்ன அவங்க கொள்கை புடிச்சு போய் அவங்க கூட கூட்டணி சார்?
சார், வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய கொள்கையெல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அல்லது இந்திய காங்கிரஸ் கட்சியாகட்டும், இதெல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் எல்லாருடைய பயிலாவும் பார்த்துருக்குங்க. இந்த பாரதிய ஐக்கிய பிரஜா பார்ட்டி என்ற ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய அடித்தளம் கொள்கை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து மருத்துவம், விவசாயம் இது போன்ற தொலைநோக்கு திட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை நாங்கள் பார்த்தோங்க, படிச்சுங்க. ஒரு 2 வாரங்களுக்கு முன்பே வந்து பெங்களூர் போயிட்டு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வீராரெட்டியை சந்திச்சுங்க. சந்திச்ச பிறகு அவருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் வந்து உடன்பட்டதுனால தான் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக வந்து இவங்களோட வந்து கூட்டணி அமைச்சிருக்கோங்க.
சார், இப்ப விவசாய சின்னம் குறித்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பாக்யராஜன் அவர்கள் வந்து உங்க கட்சி தலைமைகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா போயிட்டு இருக்கு. இப்ப சின்னம் வந்து அந்த மாதிரி ஏதாவது பகிர்றதுக்கு ஏதாவது நிலைமை இருக்கா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இல்ல அவங்க பேசியிருக்கிறாங்களா?
அது சொல்லுவாங்க, அது வாய்ப்பு கிடையாது.
நாம் தமிழர் பேசுனாங்களா உங்ககிட்ட?
இல்லை, ஆரம்ப நிலையில் பேசினாங்க. சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குனப்ப கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்துக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எங்கள் மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கலை.
சரி சார், இப்போ அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
நம்மளோட நோக்கம் டிஃப்ரெண்ட் இருக்கு சார்.
ஒரு நிமிஷம், ஒரு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கும் கிடைக்கல, அவங்களுக்கும் கிடைக்கல, ரெண்டு பேருக்கும் வேற நிறுத்தி வச்சுட்டாங்க இந்த சின்னத்துனா ஆட்டை என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, அது மாற்றம் கிடையாது.
இல்லை, கோர்ட்டு ஒரு வேலை
கோர்ட்டு கிடையாது.
சார் சார் அப்படி
பண்ணிட்டாங்களா?
சுப்ரீம் கோர்ட் டிசிஷன்.
வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நாள் வந்து தேர்தலை ஆணையம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குதோ அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம்.
போட்டிடு
தேசிய கட்சின்னு சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டதா தேசிய கட்சின்னு?
ஆமாங்க சார், தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட தேசிய கட்சி தான். ஏன்னா தேசிய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் அறிவிக்கப்படாமல் இருந்தால் எங்களுக்கு இந்த வந்து கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இல்லையா?
சின்ன கொடுத்துரும்.
நீங்கள் வேணால் பட்டியலை போய் பாருங்கள். பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி வந்து அங்கீகரிக்கப்படும்.
ஆமாம் சார், நீங்கள் வந்து இப்போ இந்த தேர்தல் வந்து இந்த சின்னத்தை முதல் முறையாக நிற்கிறீங்க.
ஆமாம்,
அவங்க பல முறைகள் பல தேர்தலில் வந்து இந்த சின்னத்தில் நிற்கிறதுன்னு அவங்க சொல்லிருக்காங்க. நாங்கள் பல முறை இந்த சின்னத்தில் இருந்து நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டோம்.
11 மாநிலத்துல
கோர்ட்டில் இதை பேஸ் பண்ணி தான் இப்போ கோர்ட்டுக்கு போயிடறாங்க.
ஏ இருப்பா,
நாங்கள் தேர்தலில் சட்டமன்ற தேர்தலையும் பார்த்துட்டு பார்லிமெண்ட் தேர்தல் நாங்கள் இந்த சின்னத்தை தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இது தவறாக கொடுத்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்காக தான் இந்த இது சப்போஸ் தேர்தல் ஆணையத்துக்கு கோர்ட் இது பண்ணுன்னா அதுக்காக கெட்டது என்ன பண்ண போறீங்க?
சார். இல்லைங்க, இப்போ வந்து இதுக்கு முதல் உதாரணங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யானை சின்னத்தில் தான் போட்டிட்டு ஜெயிச்சாங்க. அவங்க வந்து இன்றைக்கி மாமரத்தில் நின்றுருக்காங்க. இதே காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா காந்தி அம்மா இருக்கப்ப பசுவங்கண்டு சின்னத்தில் நின்று போட்டிட்டாங்க. இன்றைக்கி கை சின்னத்தில் போட்டிடுது. தேர்தல் ஆணையம் என்ன ஒதுக்குறாங்களோ அதெல்லாம் போட்டியிட முடியுமே தவிர நம்மளுடைய சௌகரியத்துக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சார், seeman அவரு குற்றச்சாட்டு வச்சாரு, இது உங்களுக்கு இந்த சின்னம் ஒதுக்குனதுல வந்து அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு.
சொல்லுங்கள்.
நீங்க அந்த மாதிரி பாஜகவோட எதுவும் நீங்க, ஏன்னா பாரதியன்னு இருக்கு, நீங்க எதுவும் லிங்க் எதுவும் இருக்கா உங்களுக்கு அது மாதிரி?
இல்லை, பாரத தேசம் பாரதியன்னு பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்கள் லிங்க் வச்சுருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அண்ணாமலை சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறதுலாம் பதில் சொல்ல முடியாது.
இந்த தேர்தலில் உங்களுடைய கொள்கை முழக்கம் என்ன சார்? எதை முன்னிலைப்படுத்தி நீங்க வாக்கு சேகரிக்க போறீங்க?
இப்போ இவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, நீங்க
சொல்லு சொல்லு சொல்லு. அது பரவாயில்ல, உட்காந்து உட்காந்து உட்காந்து. நீங்கள் நல்லா தெரியாது, டிவிக்கு தெரியாது.
உட்காந்து அதை அப்படியே படிச்சிருங்க. நீங்கள் படிங்க, கொள்கை அறிக்கையை சொல்லுங்கள். கொள்கை அறிக்கையை அதை அப்படியே சொல்லிடுங்க. ம், எங்கே கண்ணாடி? கண்ணாடி எங்கே போடுங்க, கண்ணாடி போடுங்க.
எங்களுடைய முதல் கொள்கையே விவசாயத்தை சார்ந்தது.
விவசாயத்தை பாதுகாத்து மேம்படுத்துவது தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அனைவருக்கும் பாகுபாடின்றி இலவச மருத்துவம் வழங்குதல், நாட்டில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கை உறுதி செய்தல், தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்துறைகளில் விரிவுபடுத்துதல், சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்கள் நலன்களை பாதுகாத்து அவர்களின் தேவைக்கேற்ப நம்ம செயல்படுவது. மிக முக்கியமான கருத்து என்னென்னா, இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளை சார்ந்து அவர்கள் பணி செய்வதற்கு நாங்கள் வந்தால் கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம்.
அதே மாதிரி ஆறாவது என்ன கொள்கைன்னா, கல்வி மற்றும் திறமையின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குதல். இதான் எங்களுடைய ஆறாவது கொள்கை.
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறீங்களா?
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத விட கல்வி அப்படின்ற அடிப்படையில் கல்வியில யார் முன்னுரிமையாக வர்றாங்க அப்படின்ற அடிப்படையிலையும் அவங்களோட திறமை, அதாவது வேற ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை தரணும் அப்படின்ற அடிப்படையில் ஆறாவது கொள்கை.
Skills development.
ரிசர்வேஷன் பத்தி உங்க கட்சியின் நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடு
இடஒதுக்கீடு கொள்கையை பற்றி உங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடு வந்துங்க இப்போ அரசியல் சாசனப்படி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பொருளாதார அடிப்படையில் வந்து மக்களுக்கு வந்து அனைத்து இதுலேயும் வரணும்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது உங்க நிலைப்பாடு.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இடஒதுக்கீடு பெற்றவங்களே பார்த்தீங்கன்னா அதில் தொன்று தொட்டு அவங்களுடைய உறவினர்கள் அவங்களாம் பார்த்தா பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னும் கீழே மட்டத்தில் இருக்காங்க. அதனால் பொருளாதார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கிடைச்சால் அனைவருக்கும் உரிய பங்கு கிடைக்கும்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சிக்கு தலைவரா இருக்கிறீங்க.
ஆமாம்.
நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க, அல்லது இந்த கட்சியில தான் இப்ப 3 மாசம் முன்னாடி சேர்ந்தீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தேன். இளைஞர் காங்கிரஸாக இருந்தேன், வட்டார தலைவராக இருந்தேன், மாநில பொறுப்பில் இருந்தேன். தமிழ்நாடு ராகுல் காந்தி பேரவையினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கேன். இது கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து சோசியல் சர்வீஸு மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இவங்களுடைய கொள்கை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியினுடைய இதெல்லாம் என்னால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இப்போ காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்களுக்கு ஏற்கப்படவே இல்லையா?
நீங்க சொன்ன
எப்படிங்க?
காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்க இவ்வளவு காலம் அதில் தான் பயணிச்சீங்க, இப்போ அதெல்லாம் பிடிக்கலையா உங்களுக்கு?
இல்லை, அவங்க காங்கிரசினுடைய கொள்கை பிடிக்காமலாம் நாங்கள் வரலைங்க. நான் 10 வருஷம் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக நான் அதிலிருந்து விலகி வந்துட்டேன். கொள்கை பிடிக்காமல் நான் வரல.
10 வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் வந்து விலகிட்டீங்களா?
ஆமாம்
சார், 10 தொகுதி சொல்றீங்க, நம்பிக்கை 10 தொகுதி வெற்றி பெறும். எந்தெந்த தொகுதி உங்கள் தொகுதி?
சார்.
10 தொகுதி நம்பிக்கை வெற்றி பெறும்னு சொல்றீங்களே, அது எந்தெந்த தொகுதி வரும்?
ஆ சார், எங்களுக்கு மெயின் தேனி, திண்டுக்கல், அதுக்கு அடுத்தது வந்து தென் சென்னை, அதுக்கு அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற உள்ளிட்ட 10 தொகுதிகள்.
சார், கட்சி துவங்கி 3 மாசம் தான்
கட்சியோட பேரே எங்க மக்களுக்கு தெரியாது, அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி சார், இப்போ வந்து எங்களுடைய கட்சி கொள்கைகளை வந்து நாங்கள் வந்து கீழ் மட்டத்தில் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். நாங்கள் கொண்டு போகிறோன்னு யாருக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு பாருங்கள், அப்போ தெரியும் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்கள் கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்களோ அப்போ தெரியும் உங்களுக்கு.
எப்படி வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் வரும்னு நம்பிக்கையா சொல்றீங்க? எந்த நம்பிக்கை அடிப்படையில பேசுறீங்க?
சார், இன்றைக்கு இளைஞர்கள் இன்றைக்கு தவறான வழிகாட்டுதல் அனைவருமே வழி நடத்துகிறாங்க. எல்லா கட்சியுமே தான், இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்ல தயாராக இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கார்கள். அதற்கடுத்து மகளிர்கள் இருக்கிறார்கள், விவசாயிகள் இருக்கிறார்கள், நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இவங்களை முன்னிறுத்தி நாங்கள் வந்து பயணம் செய்கிறதுனால நாங்கள் வெற்றி வாய்ப்பு 2வது இடம் 3வது இடத்து வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஸோ 33% விமனுக்கு இங்கே ரிசர்வேஷன் இருக்கு. So 33% because any political பார்ட்டியில் எதுவுமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. ஸோ அது வந்து நம்ம பார்ட்டியில் நம்ம மகளிருக்கு அது தனியாக நம்ம இது பண்ணணும், அது வந்து we have to make it a thing அப்படின்னுட்டு நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துன்னு இருக்கோம்.
இதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு அடித்தளம். தொகுதி உடன்பாடுன்றது போட்டுக்கணும். அது ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டு
அப்புறமா விவசாயங்களுக்கு இப்போ
அப்புறம் சொல்லுங்கள், அப்புறம் சொல்லுங்கள்.
அப்புறம் அந்த அம்மா கிட்ட கையெழுத்து போட்டு அப்புறம் அம்மா கிட்ட போட சொல்லுங்க.
47 பேர் ஒரு தினம், ஐ மீன் எனக்கு சரியா வரதில்லை,
நீங்கள் போடுங்க, அப்புறம் அந்த அம்மா
இல்லை, நம்ம சொல்லிடலாம், போட்டுக்கலாம்.
நான் தமிழ்ல நான் பேசுறேன்.
இல்லைங்க, அதுதான் ப்ரெஸ் மீட்டு.
47 பேர் விவசாயங்களை தற்கொலை பண்ணின்னு இருக்காங்க ஒரு தினக்கு.
இங்கே போட்டு அப்புறம் அந்த அம்மா போட சொல்லுங்க.
எதுக்கு பண்ணின்னு இருக்காங்க? நம்ம சரியா அவங்களுக்கு எதுவுமே பண்ணாம இருக்கிறதுனாலே தானே அவங்க அப்படி பண்ணின்னு இருக்காங்க.
ஆக்கப்பூர்வமான செயல்பாடு வேணும். எது இருந்தாலும் சும்மா அப்படின்னு நினைப்பாங்க.
ஸோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் அதுக்கு அவங்களுக்கு நியூ ஐடியாலஜி எல்லாம் கொடுத்து
சரியா?
இந்த மாதிரி வாங்க வேண்டாம்.
அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முறையில அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாக்கா அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க.
ம் சரி.
அப்படியே எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ எத்தனை பேர் ப்ராப்பராக எஜுகேஷன் இல்லாம அவங்க எல்லாம் இப்போ என்ன பணம் இருக்கிறவங்களும் நல்ல எஜுகேஷன் பண்றாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ப்ராப்பரா எஜுகேஷன் இல்லை அவங்களுக்கு. ஸோ அந்த எஜுகேஷன் இல்லாதனால அவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, எதேதோ வேலை பண்றது அது இது பண்ணின்னு இருக்காங்க. அது ஒண்ணு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட், இப்போ அவ்வளோ படிச்சுக்கிறோம் எல்லாருக்குமே எம்ப்ளாய்மெண்ட்னுட்டே கிடையாது.
இது வேற
ஸோ எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னாக்கா என்ன பண்ணின்னு இருக்காங்க அவங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் MBA படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. MBA படிச்சவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ஒரு ஆட்டோ டிரைவரா போறாங்க. எதுக்கு அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகல? ஸோ அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னுட்டு தான் நம்ம ஒரு ஒரு நம்ம கட்சியில அதெல்லாம் ஒரு மெயின் டார்கெட்டடா வச்சுக்கிட்டு அதெல்லாம் நம்ம பண்ணின்னு இருக்கோம் இப்போ.
நீங்க ஆட்சிக்கு வரும்போது
அப்புறமா ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆ
நீங்க ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் செய்வீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக, எஸ்.
ஆமா, இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் நம்மளது 3 இயர்ஸ்ல இருந்து நடந்துன்னு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் ஃபுல் கிரவுண்ட் ஒர்க் ஆயின பிறகுதான் நம்ம இந்த கட்சிக்கு என்ட்ரி ஆனது. ஆக்சுவலி என்னோட தொழில் வேற, ஆனாலும் நான் இந்த கட்சியில எதுக்கு வந்து ஜாயின் ஆனேனாக்கா எனக்கு அது புரிஞ்சுது. ஸோ இங்க வந்து நிஜமா வந்து நேசிட்டு நம்ம வேலையை பண்ணின்னு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே இது வந்து தெரிஞ்சுட்டு அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்து, ஏன்னா நம்ம நாடில எல்லாமே நல்லா பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்துல தான் நம்ம இதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம் சார்.
தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியோட கூட்டணி பேசியிருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அவங்க வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க.
கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு
ஆனா அவங்க கட்சி இது சிம்பிள் கேட்டாங்க.
நடக்கும்.
நாங்க
இல்லை கேளுங்க,
பேசிட்டே இருக்கேன்.
இல்ல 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 சார்.
இல்லை கேளுங்க, இல்லை மேடத்துக்கு புரியல, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரே லாங்குவேஜ்
தமிழ்நாட்டுல
கண்ணு கண்ணு இருங்க இருங்க.
யா, இப்போ வந்து நாம் தமிழர் அலையன்ஸுக்கு வரல.
வருவாங்கன்னு சொல்கிறேன், பேசிட்டு இருக்காங்க, வருவாங்க.
ஓகே, அவரு கட்சிக்கு தான் அவங்க இது கேட்கறதுக்கு தான்
கேளுங்க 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 கேளுங்க
சின்னம் தான் கேட்டாங்க.
வந்தாங்க சின்னத்துக்கு.
இல்ல, நாம் தமிழர் வந்து உங்கள்ட்ட எப்ப சின்னம் கேட்டாங்க?
கேளுங்க.
கொடுத்த நீங்க எலெக்ஷன் கமிஷன் ஆர்டர் வந்தவொடனே உங்கள்ட்ட சின்னம் கேட்டாங்களா? இல்ல அதுக்கப்புறம்
ரீசெண்டா சார், ரீசெண்டா.
இல்லை சார், சின்ன எங்களுக்கு ஒதுக்குன பிறகு அவங்க வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
சார், ஒரு சின்னத்தை வந்து கிராம அளவுல கொண்டு போறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு 6 தேர்தல்கள்ல இந்த சின்னத்தை வச்சு வாக்கு சேகரிச்சு ஒரு 8% நெருங்கி வந்துட்டாங்க. இப்ப திடீர்னு அந்த சின்னம் வந்து நாம் தமிழர் சின்னம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல, தெரிஞ்சிருந்தா நீங்க இதே சின்னத்தை சூஸ் பண்ணும்போது நீங்க
இல்லை, அது அங்கீகரிக்கப்படாத,
சார், நாங்கள் தேர்தல் அதிகாரி, நாங்கள் ஆல் இந்தியா பார்ட்டி, நாங்கள் ஒரு 10 கேட்டிருந்தாங்க, கொடுத்துருந்தோம்.
சார் தமிழ்நாட்டுல இந்த ஐக்கியம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது.
அதாவது தேர்தல் ஆணையம் அறிவித்தது.
இல்லை இல்லைங்க, ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் இருக்குதுங்க கண்ணா, இருங்க இருங்க. seeman வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகள் எங்களுடைய பெருசு தான் சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபஸ்ட்டு போட்டிட்டார், அப்புறம் ஏன் இதுக்கு வந்தார்?
சரி, இப்ப கர்நாடகால வந்து உங்களோட சின்னம் என்ன சின்னம்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கர்நாடகால எந்த சின்னத்துல போட்டியிடுறீங்க?
Gas cylinder, gas cylinder
நாங்கள் cylinder, கேஸ் சிலிண்டர்.
கர்நாடகாவுக்கு வந்து கேஸ் சிலிண்டர்
மற்ற இடத்துங்கள்ல இப்போ ஒரு
11
சொல்லுங்கள்.
கட்சி 3
சார்.
மாநிலத்துல,
சின்னத்தை
ஆ,
11 மாவட்டத்துல
கொடுத்துருக்காங்க.
11 மாநிலத்துல
நம்மளுக்கு மாநிலத்துல கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய
karumbu vivasayi சின்னம் தான்.
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் வாங்கின உங்களோட ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளோ?
சின்னம் தான் வந்திருக்கு.
எவ்வளோங்க?
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் நீங்க வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை அதான் சார், ஓட்டு
Sir, we are been a startup party. We have been a startup party.
இருங்க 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 மேடம், ஒரு நிமிஷம்.
எவ்வளோ வாங்குனீங்க?
இப்போது தம்பி எல்லாருமே வந்து குழந்தை பிறந்து படித்து அதுக்கு அடுத்தது தான் வந்து கலெக்டர் ஆக முடியும்.
போட்டிட்டீங்களா, ஓட்டு எவ்வளோ வாங்குனீங்க?
எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பார்ட்டிகளை வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் கொண்டு போகிறோம். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து 234 தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி seeman வந்து கட்சி ஆரம்பித்து 10-15 வருஷம் ஆயிடுச்சு, 14 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? சொல்லுங்கள், எதில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்கள். அவர் சின்னத்தில் என்ன கரும்பு சின்னத்தில் எதில் ஜெயிச்சிருக்காரு?
வளர்ச்சியை காமிச்சு தராரு.
அதே மாதிரி தான் நாங்களும், அதே மாதிரி தான் சார் நாங்களும்.
1% 3% 8% சொல்றீங்க.
நாங்கள் 1.5 வருஷம் தான் சார் ஆகுது,
என்ன இருக்குங்க,
1.5 வருஷம் தான்
கட்சி தொடங்கி 1.5
அதே மாதிரி தான்
ஆகுது.
வருஷம் தான் ஆகுது.
நாங்களும். அதனால் வந்து நீங்கள் வந்து அவர் ஏதாவது ஜெயிச்சிருந்த கரும்பு சின்னத்தில் ஜெயிச்சிருந்தா சொல்லுங்கள் பார்க்கலாம், எங்கே ஜெயிச்சிருக்காரு
சார், வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன் எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க.
விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க
வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன் எல்லாம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
சார்?
வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன் எல்லாம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
இல்லை, வார்டு கவர்னர் சின்னமே இல்லை சார்.
ஜெயிக்கட்டும்.
karumbu vivasayi சின்னத்தில் தான் போட்டிட்டு ஜெயிச்சிருக்காங்க.
அப்படிங்களா? சரி சரி.
சார்.
தெரியாம பேசுறேன்.
விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க.
ஆ,
அப்படி இருக்கும்போது கர்நாடகா வந்து தண்ணி வாங்கி தர்றதுக்கு எதனா சொல்றீங்க. அங்க இருக்கிற முதல்வர் வந்து தரமாட்டேன்றாரு.
சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். ஓகேயா? நம்ம தலைவர் இல்ல,
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இந்தியா பார்ட்டினால கேட்குறாங்க. இல்லை
ஆல் இண்டியா பார்ட்டி
நீங்க
இல்லை மேடம், மேடம் மேடம் அப்படி பேசாதீங்க, அப்படி
அவங்க வந்து இல்ல, ஒரு நிமிஷம், ஹலோ, ஒரு நிமிஷம்.
நீங்க தேசிய கட்சி தானே?
இது வந்து தேசிய கட்சி கரெக்ட்.
மேடம், நீங்கள் இருங்க.
இருங்க மேடம் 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 இருங்க.
ஆனா
ஆ, கேளுங்கண்ணே.
இல்லை
இருங்க.
இல்ல, கர்நாடகாவில இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க முடியாதுன்னு இப்ப அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் பேசுறாங்க.
சார்,
சரிங்க.
உங்க கட்சி நிலைப்பாடு என்ன?
தண்ணி திறக்கணும் கட்சி நிலைப்பாடு என்ன?
தமிழ்நாட்டிற்கு தண்ணி திறந்த விட சொல்லி நாங்கள் போராடுவோம்.
இது வரைக்கும் எதனா ஒரு போராட்டம் இங்கே நடத்திருக்கீங்களா நீங்க இது வரைக்கும்?
எதுங்க சார்?
ஆமா, இப்போதான்
கட்சி ஆரம்பிச்சு 3 மாசம் ஆகுது, அகில இந்திய லெவல்ல.
இப்போ தான் சார் நாங்கள் வந்திருக்கோம்.
அதான் சார், மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா கட்சியில?
இருக்கிறவங்களாம் பண்ணட்டுங்க.
எப்படிங்க?
தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா, இல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா?
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது சார், அதனால கேட்கிறேன்.
அப்புறம் ஏன் கேட்குறீங்க? 4 பேரான்னு ஏன் கேட்குறீங்க?
உங்ககிட்ட கேட்கறேன், உங்களுக்கு தானே பதில் கிடைக்கும்.
தம்பி, அந்த கேள்வி தப்பு. 4 பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்?
இல்ல சார், தமிழகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்கிறேன்.
சார் வந்து
இருமணி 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 இருமணி.
இல்லை இல்லை இல்லை, அது விளக்கு சொல்லிடலாம்.
எதுக்கு?
எண்ணிக்கை என்பதெல்லாம் இல்லை, இனிமேல்
இல்லை, ஒரு
நான் கடைசி குரல்னு ஒரு
கட்டமைக்கலாம்.
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மாத இதழ் வச்சிருக்கிறேனே, ஆர்என்ஐ தமிழ் இதழ் இருக்கானே, நீங்களே என்கிட்ட கேட்குறீங்க.
ஏமா தம்பி,
சார் சார் தம்பி தம்பி கேளுங்க, பரவாயில்ல, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
சார் சார்
கேள்வி நம்ம கட்சி
அவர் கேட்குறாரு.
இருங்க, இன்னும் ஒன்று ஜாஸ்தி ஜாஸ்தி.
செய்தி வந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்கலாம், அது தவறு இல்லை. இல்ல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நான் அதை
தம்பி தம்பி நீங்கள் கேளுங்க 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 கேளுங்க.
பொறுப்பாளர்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நீங்க எதிர்பார்க்கறத விட மிக
கண்ணா கண்ணா இருங்கண்ணா.
ஏய், அவர் கொஞ்சம் கவனிக்க சொல்கிறியா?
பிரம்மாண்டமா சீக்கிரம். கண்டிப்பா.
ப்ரெஸ் வேறு, பேசுகிறது வேறு. ப்ரெஸ் இல்லை, அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லு.
இப்போ பரந்தூர்ல இந்த விமான நிலையம் இது போல வருது, விவசாயிகள் நிறைய போராடுறாங்க, அதுக்கெல்லாம் உங்களோட எதிர்ப்பு எப்படி இருக்கு?
சரிங்க சார், நாங்கள் தான் சொல்லிட்டோமே, விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம்.
விவசாயிகளுக்கு தான் முன்னுரிமைம்மா.
அவன் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்து கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயி இல்லைன்னா இந்தியாவே கிடையாது. சொல்லுங்கள்.
இல்ல, விவசாய சின்னத்தை வச்சதுனால குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிரிக்க போறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையாது. நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க நிர்வாகிகள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
நாம் தமிழர் கட்சி மத பார்ட்டி,
వాళ్ళు అడుగుతారు, క్వశ్చన్ అడుగుతారు, వాళ్ళు క్వశ్చన్ అడుగుతారు,
சார்
பார்ட்டி ஒரு மத பார்ட்டி.
వాళ్ళు క్వశ్చన్ అడుగుతారు.
சார் சார் முடிச்சுக்கலாங்களா? வேறு ஏதாவது கேட்குறீங்களா?